ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் மணி ரவீனா டான்ஸ், இன்னொரு பக்கம் நிக்சன் பூர்ணிமா டான்ஸ் வந்து களை கட்டிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னடா பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க? டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் வந்து மொதல் நாள் 1 மணி கொடுத்தாங்க, அடுத்த நாள் 3 மணி கொடுத்தாங்க, இப்போ 5 மணி ஆச்சு. இப்போ தான் லெட்டர் படிக்கிறதுக்கு உள்ளே போயிருக்காங்க. ஸோ லெட்டர் படித்து இவங்க உள்ளே போய் ஆடுறதுக்குள்ளேயும் நம்ம அடுத்து அந்த வீடியோவில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி பூர்ணிமா நிக்சன் இவங்களுடைய கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அவங்களுடைய பேர் டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறத மாயா ஈஸியாக கணிச்சிட்டாங்க. அவங்களோட ரியாக்ஷன் இன்னைக்கு பார்த்தீங்களா? அப்படியே பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஸ்மைலில் வந்து ம் நல்லா ஆடுங்கடா, வெளியே இன்னும் டேமேஜ் ஆகுது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மனநிலை வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஸோ மாயா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அர்ச்சனா ஒரு கமெண்ட் பண்ணாங்க பாருங்க. நிக்சன் வந்து ஆடி போயிட்டான், நமக்கு என்ன வசனமாக முக்கியம் படத்தை பாடுறா அப்படின்ற மாதிரி நிக்சன் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கான். அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து விஷ்ணு தினேஷ் அந்த டாஸ்கில் எப்படி பண்ண போகிறோம், எப்படி கேம் இருக்குது, அதனுடைய சீரியஸ்னஸ் என்ன, யார் யாரெல்லாம் டிக்கெட் ஃபினாலே வந்து அடிக்க போகிறா. அதுக்கப்புறம் அர்ச்சனா ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. டிக்கெட் ஃபினாலே அடிச்சுட்டு ஒருத்தவங்க வந்து இந்த வாரம் வெளியேறிட்டாங்கன்னா அவங்க அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க டிக்கெட் ஃபினாலே அப்படின்ட்டு. அதை புரிய வச்சார் விஷ்ணு. அதெல்லாம் அப்படி இல்லைம்மா, நீ என்ன பார்த்தியா இல்லை பிக் பாஸ் 6 சீசனாக பார்த்தேன்னு, அது என்ன நடக்கும் அப்படின்னா டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணுறவங்களுக்கு அடுத்த 2 வாரம் எவிக்ஷன் வந்து கிடையாது, ஸ்ட்ரைட்டாக அவங்க வந்து முன்னாடி போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். ஓ அப்படியா, அந்த மாதிரி லூஸ்தனமாக கேள்வி கேட்காது அப்படின்ற மாதிரி விஷ்ணு சொல்லிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அடுத்து இவங்க பிளான் பண்ணும் பொழுது மாயா கூட நம்ம ஒரு இதில் சேர்த்துடலாம், நிக்சன் விசித்ரா பூர்ணிமா இவங்க 3 பேரும் தான் நம்ம வந்து காலி பண்ணோம் அப்படின்ற மாதிரி விஷ்ணு மணி மற்றும் தினேஷ் இவங்க 3 பேரும் வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மணி ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா நிக்சன். நிக்சன் ஒரு எல்லை மீறிட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் டான்ஸ் ஆடல, சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அந்த பாட்டோடைய அந்த எசன்ஸுக்கும் உள்வாங்கல, அந்த பாட்டையே கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து பூர்ணிமாவுக்கு தான் இருக்குது. இது வந்து எவிடென்ட்டாக தெரியுது மாயாவுக்கு, பட் அவங்க வந்து கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அர்ச்சனா போட்டால் சரியான போடு என்ன அப்படின்னா, நிக்சன் எனக்கு பார்க்குறப்ப டான்ஸ் ஆடுற மாதிரி தெரில, நீ டான்ஸ் ஆடு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அவங்க சொல்கிற, இப்போ விவேக் சொல்லுவார் ஒரு படத்தில், டேய் படத்தை பாருடா வசனமாக முக்கியம், அந்த மாதிரி நீங்கள் டான்ஸை பாருங்கள், நான் பண்ணுறது தானே முக்கியம், டான்ஸாக முக்கியம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து வேணும்னே பண்ண மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ உள்ளே போய் படுத்தது பிடிச்சது இந்த மாதிரி நான் ஏன் இவ்வளோ இதை சொல்கிறேன் அப்படின்னா, எவிடென்ட்டாக லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டு தான் இருக்கா. ஏன்னா பூர்ணிமா செலக்ட் பண்ணுறாங்க சாங்கை, 3 பாட்டு இது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். 3 பாட்டுமே வந்து ரொம்ப அப்படியே பின்னி பிணையிற மாதிரி பாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம். டேலண்ட்டை வந்து காட்டணும் அப்படின்றதற்காக நேற்று நீங்கள் பண்ணீங்களே மணி கூட டான்ஸ் ஆடினீங்களே, அது நல்லா இருந்தது, அந்த மாதிரி பண்ணுங்க. ஏன் இந்த பாட்டை நீங்கள் காட்டணும்னு ஆசைப்படுறீங்க, சரி, அதுக்கு ஒரு பாட்டு போதுமே, மக்கள் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாதா? இதை பார்க்குறவங்க மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காஜி பிடிச்சவங்களா? எனக்கு புரியல ஆக்சுவலாக. இப்போது கேட்டால் படத்தில் அதை பார்க்குறீங்க ரசிக்கிறீங்கன்னா, படத்தில் அது படம், இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. இங்கே அவன் ரியாக்ஷன் காட்ட மாட்டான், ஒன்றும் காட்ட மாட்டான், சிரிச்சிக்கிட்டு இருக்கான், ஒரு மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கான். அவன் வந்து அவனை அறியாமே அவன் வந்து தவறாக சித்தரிக்கப்படுகிறான். அது மாயா நன்கு உணர்ந்தும் கூட இவங்க வந்து அதை கண்டே பிடிக்கல. அப்படியே சரி விடு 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பூர்ணிமா ஃப்ரெண்டு தானே, அப்போ உண்மையாக சொல்லியிருக்கலாம்ல. அவங்க டைட்டில் பிக் பாஸ் வந்து வாங்க முடியாதுன்னு நினச்சிட்டாங்க போல. பிக் பாஸ் ஜோடி எல்லாச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கு. அந்த ரியாக்ஷன்லேருந்து எல்லாமே பயங்கரமாக கொடுத்துட்டு இருக்கு. இவன் கூட நின்று வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நின்னா எப்படி இருக்கும் ஒருத்தன், அது யார் அவன் சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தன் ஏறி வச்சுட்டு இருக்கான், அவனை தூக்கி பத்துறா அப்படின்ற மாதிரி பற்றி விட்டாங்க. இவன் பாட்டு பாடுற மாயா, இந்த சைடு அர்ச்சனாவும் வந்து பாட்டு பாட, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. நமக்கு பார்க்கும்போது டேய் போதும்டா, எங்களால் முடியலடா, சீக்கிரம் டிக்கெட் டு ஃபினாலே ஆரம்பிக்கடா. டிக்கெட் டு ஃபினாலே வாரத்தில் தான் ஸ்பான்சர் டாஸ்க்கு, அப்புறம் இந்த டான்ஸு, இது வந்து டிக்கெட் டு ஃபினாலே வீக் மாதிரி அங்கே இருக்குது. ஓப்பனாக சொல்லுங்கள், ஃபயர் விட்டுட்டு இருக்கணும். இந்த டைம்லலாம் வந்து நான் நினச்சேன் போனோம் அடுத்த வாரம்லாம் பா வேற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. இந்த சீசன் பொறுத்தவரையும் அடுத்த வாரம் கூட நம்ம வந்து அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. சாக்ரிஃபைஸ் டாஸ்க்கு ஒரு மண்ணும் கிடையாது. சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு தூங்கிட்டு இப்படி தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.